ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Aanandha kuyil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்களா? நாங்கள் சேவலெல்லாம் பொங்கு பொசுக்கிட்டுருக்கோங்க. சேவலை போட்டு தள்ளியாச்சு. இது வந்து ஆறு மாதமாக தவணைங்க. அதுக்கு இப்போ தான் ஆயுசு முடிஞ்சிருக்குது. போட்டாச்சு. எப்போவுமே ஒரு ஆள் சாவடிச்சு கொடுக்குறது ஒரு ஆள், பொங்கல்லாம் பொசுக்கி க்ளீன் பண்ணி செய்கிறது நாங்கள் தாங்க. இது வந்து இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டு நாங்களே வளர்த்தி நாங்களே பொசுக்கி நாங்களே கருக்கி அப்புறம் அதை வெட்டி தனித்தனியாக பிரித்து சாப்பிட்டு பழகிட்டு கடையில் வெட்டிட்டு வர்றதெல்லாம் எங்களுக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கிறதில்ல. அது டேஸ்ட்டே வர்றதில்ல. இதோட டேஸ்ட்டு அது என்னென்னு தெரில. அவங்க வந்து சுடு தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்து பொசுக்கி மிஷினில் போட்டு கொடுத்து பொசுக்கி தந்துடுறதுனாலையோ என்னமோ தெரில. இந்த மாதிரி தீயில வாட்டி அதுக்கு மஞ்சள் போட்டு குளிப்பாட்டி செய்கிற டேஸ்ட்டு வர்றதில்ல. இதே ஒரு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்துருவாரு. எலும்பு கறி தனியாக, சதக்கறி தனியாக, அப்புறம் குட்டீஸ்க்கெல்லாம் என்னென்ன போடணுமோ அதெல்லாம் தனித்தனியாக வெட்டி தனித்தனியாக தனித்தனியாக போட்டு கொடுத்துருவாரு. அப்புறம் என்னோடய வேலை என்னங்க, மிளகாட்டி ஆல்ரெடி மிளகாட்டி வச்சுருந்தேன். காலையில் எழுந்திரிச்சதும் மிளகாட்டி வைக்கிற வேலை தான். எல்லாம் ஆட்டி வச்சுட்டு அப்புறம் அவர் கூட போய் பொங்க பொசுக்கிட்டு அந்த வேலையெல்லாம் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு இப்போ எல்லாம் வந்து தாளித்து முட்டாச்சு. இது வந்து சதக்கறிங்க. இது கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். இது வந்து எலும்பு கறி குழம்பு வச்சாச்சு. எலும்பு வா மிளகு ஊற்றி குழம்பு வச்சாச்சு. உள்ளே தேங்காய் தொட்டி எதுக்கு போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? சீக்கிரமாக அப்போ தாங்க வேகும். தேங்காய் தொட்டி போட்டால் வேகும். அப்புறம் இன்னொன்று வந்து பப்பாளி காய் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டிங்கனாலும் சீக்கிரமாக வெந்துடும். இந்த வேகிறதுக்கு வந்து அந்த கண்டதெல்லாம் போட தேவையில்லை. அந்த உப்பு அது இதுன்னெல்லாம் போட தேவை, சோடாப்புலாம் போட தேவையில்லை. ரெடி ஆயிடுச்சு. சதக்கறி ரெடி, குழம்பும் ரெடி. இன்னும் குட்டீஸ்க்கு மட்டும் அந்த வறுவல் ரெடியானால் போதும். சாப்பாடும் வச்சாச்சு, முட்டும் ரெடியாக தான் இருக்குது. எல்லாமே செஞ்சாச்சுங்க. குட்டீஸ்க்கு வந்து காரம் இல்லாமல் தான் செஞ்சுருக்கேன். ஒரே ஒரு நாலஞ்சு மிளகு போட்டு அந்த மாதிரி கொஞ்சம் தகுந்த மாதிரி வச்சுட்டேன். நாங்கள் கறி செய்யும்போது நல்ல மழைங்க, நல்ல கிளைமேட்டு கறி சாப்பிட்றதுக்கு. நல்லா வாய் சல்லுக்கட்டு கிடந்துச்சுங்களா, அதனால் நல்லா கரெக்டான டைமில் தான் மழை பெஞ்சிச்சு. மழைக்கும் நான்வெஜ் சாப்பிட்றதுக்கும் பயங்கரமான காம்பினேஷனுங்க. ஃபஸ்ட்டு என்னோடய வீட்டுக்காரரும் குழந்தைங்களும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட்டோம். இனி அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.